Dharmapuri மாவட்டம் சோகத்தூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அமானி ரெட்டியள்ளி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ சக்தி மாரியம்மன், ஸ்ரீ உற்சவர் சுயம்பு ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மற்றும் நவகிரக மகா கும்பாபிஷேக விழா ஆவணி 6ஆம் நாள் 22/8/2024 வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோபுர கலசங்களுடன் மகா கும்பாபிஷேக தீர்த்தம் தெளித்தல் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டல பூஜை. இன்று 8ஆம் நாளான மண்டல பூஜையில் சுவாமிக்கு தர்பார் அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னதாக விடியற்காலை அம்மனுக்கு பால், சந்தனம், குங்குமம், இளநீர் போன்ற திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனைகள் காட்டப்பட்டன. மேலும் உற்சவருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மதியம் நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் விழாக்குழுவினர் செய்திருந்தனர்.
ஓம் சக்தி கருமாரி சண்டி சாமுண்டி பாஹி மாம். ஓம் சமயபுர மகமாயி ஸ்ரீ புவனேஸ்வரி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते।
ஓம் சக்தி திரிசூலி தேவதர்ஷினி பாஹி மாம். ஓம் காசி விசாலாட்சி விஜயநாயகி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते।
ஓம் சக்தி பண்ணாரி பர்வதவர்தினி பாஹி மாம். ஓம் சந்திரகலாதரி ஸ்ரீ சாகம்பரி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते।
ஓம் சக்தி அங்காளி வக்ரகாளி பாஹி மாம். ஓம் இருக்கன் குடிமாரி ரேணுகாதேவி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ஓம் சக்தி மாகாளி முண்டக கண்ணி பாஹி மாம். ஓம் மருவத்தூரரசி ஸ்ரீ பராசக்தி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ஓம் சக்தி கௌமாரி கோலவிழியாளி பாஹி மாம். ஓம் உறையூர் வெக்காளி ஓம்காரி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ஓம் சக்தி காமாட்சி கற்பகவல்லி பாஹி மாம். ஓம் காஞ்சிபுரவாசி கருணாநிலையே ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ஓம் சக்தி மீனாட்சி மீனலோச்சனி பாஹி மாம். ஓம் மதுரா நிவாசினி மந்திரரூபிணி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ஓம் சக்தி பகவதி பார்வதி தேவி பாஹி மாம். ஓம் அம்மே நாராயணி அகிலாண்டேஸ்வரி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
ஓம் சக்தி மாசாணி மங்களநாயகி பாஹி மாம். ஓம் கண்ணபுரமாரி காலபைரவி ரக்ஷ மாம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी।